அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுவாக மனிதன் செய்கின்ற தவறுக்கு மிக முக்கிய காரணம் அவனது உடலிலே உள்ள ஒரு உறுப்புதான். அந்த உறுப்பு விஷயத்தில் மனிதர்கள் கனக்கச்சிதமாக பாதுகாப்போடு நடந்து கொண்டால் மனிதனை வழி தவறச் செய்வதற்கு யாராலும் முடியவே முடியாது. அந்த உறுப்பு தான் உள்ளம். இந்த உள்ளத்தை எல்லா மனிதர்களுக்கும் இறைவன் பலவீனமாகவே படைத்திருக்கின்றான். அதனால்தான் என்னவோ நம்முடைய உள்ளங்கள் நன்மையான காரியங்களை செய்வதை விடவும் நன்மையான காரியங்களை தூண்டுவதை விடவும் தீமையான காரியங்களை தான் அதிகம் செய்ய மனம் எண்ணுகின்றது. நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரி உள்ளம் பலவீனமாக இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா மனிதர்களுக்கும் இதை போன்றுதான் பலவீனமானதாக அல்லாஹ் தாலா படைத்திருக்கின்றான். நாம் நிறைய துவாக்களை செய்வோம். அதில் குறிப்பாக நாம் இந்த துவாவை அதிகம் அதிகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அது என்ன பிரார்த்தனைன்னு இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு செய்தி ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஓராவது செய்தி. அதில் என்ன இருக்குது அப்படின்னா, அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், ஆதமுடைய மனிதர்களின், அதாவது ஆதமுடைய மக்களின் உள்ளங்கள் அனைத்தும் அளவற்ற அருளாளனின் இரு விரல்களுக்கிடையே ஒரே ஒரு உள்ளத்தை போன்று உள்ளன. அதை தான் நாடிய முறையில் அவன் மாற்றுகின்றான் என்று கூறிவிட்டு, இறைவா, உள்ளங்களை திருப்புகின்றவனே, எங்கள் உள்ளங்களை உனக்கு கீழ்ப்படிவதற்கு திருப்புவாயாக என்று பிரார்த்தித்தார்கள். இன்னும் கூடுதலாக அல்லாஹ்வின் தூதர் கூறி காட்டுகிறார்கள், அஹ்மதுல வரக்கூடிய ஒரு செய்தி, உள்ளம் என்பது அல்லாஹ்வின் கரத்திலே இருக்கின்றது, அல்லாஹ் அந்த உள்ளத்தை புரட்டுகின்றான். ஆகவே நாமும் அதிகம் அதிகம் நம்முடைய உள்ளத்திற்காக தீமையை விட்டும் நம்முடைய உள்ளம் நன்மையின் பக்கம் செல்வதற்காக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அப்படி நாம் பிரார்த்தனை செய்தால் நம்மை போன்ற மனிதர்களை தான் அல்லாஹு தாலா நேசிக்கிறான். பாவம் செய்யாத மனிதர்களே இந்த உலகத்தில் இருக்க முடியாது. ஆனால் பாவத்தை செய்து பிறகு மீண்டும் இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்கக்கூடிய நம்மை எப்படி இறைவன் நேசிப்பான் யோசிக்கிறீர்களா? ஆம், நிச்சயமாக நம்மை தான் அல்லாஹ் நேசிப்பான். முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு செய்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி இரண்டாவது செய்தி. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் பாவம் செய்யாதவர்களாக இருந்துவிட்டால் நிச்சயமாக பாவம் செய்கின்ற ஒரு படைப்பை அல்லாஹ் உருவாக்கி அவர்களுடைய பாவங்களை அவன் மன்னிக்கவே செய்வான்.
ஆகவே நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய சமுதாயத்தை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ் தாலா எப்படிப்பட்ட சமுதாயத்தை விரும்புகின்றான்? பாவங்களையும் செய்து நன்மையான காரியத்தையும் செய்து நாம் செய்யக்கூடிய பாவத்திற்கு இறைவனிடத்தில் வருந்தி மன்னிப்பு கேட்டோம் என்று சொன்னால் நம்மை போன்ற சமுதாயத்தை அல்லாஹ் விரும்புவான். இப்பேற்பட்ட சமுதாயத்தை உருவாக்க தான் அல்லாஹ் விரும்புகின்றான் என்ற செய்தியை நாம் அந்த ஹதீஸிலிருந்தே விளங்க முடிகிறது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஒவ்வொரு பாவத்திற்கும் இறைவனிடத்தில் மன்றாடி அழுது பாவ மன்னிப்பை கேட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக படைத்த ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவத்தை மன்னிப்பான். காரணம் என்னவென்றால் பாவங்களை மன்னிக்கக்கூட ஒரே இறைவன் அவன் மட்டும்தான். நமக்கு அவனை விட்டால் வேற எந்த ஒரு இறைவனுமே இல்லை என்ற ஒரு கொள்கையோடு நாம் இருக்கின்றோம். ஆகவே இதே எண்ணத்தோடு நாம் இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பை கேட்கும் பொழுது படைத்த இரட்சகன் மன்னிக்காமல் விட்டு விடுவானா என்ன? ஆகவே இன்ஷா அல்லாஹ் அனைவரும் அதிகமாக பாவ மன்னிப்பை கேட்போம். வல்ல ரஹ்மான் நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.